மேட்டுப்பாளையம் அருகே பட்டக்காரனூர் கிராமத்தில் உள்ள குட்டையில் முதலை நடமாட்டம் இருப்பதால் பொதுமக்கள் யாரும் அங்கு செல்ல வேண்டாம் என வனத்துறை அறிவுறுத்தல்.
ஐயோ, அவன் நம்ம உடனே
ஏய், அப்படி ஒன்று அவங்களுக்கு பயமாக இருக்கு, நீங்கள் அதை விளையாடுறீங்க.
போய் அனுப்பி விட்டுருவாங்க. அப்போ ஒழுங்கா இரு.
இது எடுக்கிறக்குள்ள ரெண்டு மூணு நடை படுத்துட்டு எடுக்கலானுங்கிறவோம்.
சரிங்களா? அதனால் வந்து அது இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும். நான் வலையை கட்டி விட்டு போகிறேன். சரிங்களா? அது தண்ணி வலையெல்லாம் போட்டுலாம் பிடிக்க முடியாது. மேலே வந்தால் பிடிக்கலாம், இல்லைன்னா தண்ணி வத்துச்சுன்னா அதே வந்து தண்ணி வத்துச்சுன்னா அடுத்த தண்ணி எங்கே இருக்குதோ அது அந்த இடத்துக்கு தேடி போயிடுறது, மேலே வராது, அங்கேயே தான் இருக்கும்.
ஒன்றும் பண்ணாது, மேலெல்லாம் வராது, மேலெல்லாம் வராது. சரி சரி.
அப்போ அந்த டைமில் ஃப்ரீயாக இருக்கிறப்ப நம்மளுக்கு எதோ இல்லைன்னா வந்து டப்புன்னு பிடிச்சிக்கலாம்.
ம்
இப்போ தண்ணி இருக்கிறதுனால அதை வந்து பிடிக்கிறது காரியங்கள்
ஒன்றும் இல்லை, தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, முள் இல்லாமல் இருந்தால் பரவாயில்லையே.
கொஞ்சம் சிரமம். வலையை கட்டி அந்த பண்ணுறது இதை பண்ணுறதுலாம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஆ அப்படி வராது. ம் ம்
அது மேல் பக்கம் அங்கே காட்டிக்க சொல்லுங்கள். இந்த பக்கமே யாரையும் மக்கள் வராங்கன்னு சொல்லுங்கள். வேறு எந்த ஒரு பயமும் இல்லை, எதுவும் கிடையாது அது.
சரி சரி.
சரிங்களா? அது தண்ணிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கான பவர். மேலே வந்துச்சுன்னா அதுக்கு பார்க்கலாம்.
ம் ம்.
ம். ம்ஹ்ம்.